வண்டி நல்லா இருக்கும். கம்பெனி யூஸ் பண்ண வண்டி, ஓன் கம் டிரைவர் ஓட்டினது, கம்பெனி சிங்கிள் ஓனர், கம்பெனியில் யூஸ் பண்ணி தமிழ்நாடு ஃபுல்லாக அந்த வண்டியை நம்ம லோன் பண்ணி கொடுத்துடலாம். கிலோமீட்டர் தான் வண்டி ஓடி இருக்கும். பார்த்தா 2022 23 ரிஜிஸ்ட்ரேஷன் இருக்கும். 23ன்றுவாங்க. நம்மளது பக்கா 2023 மாடல். வணக்கம், Sri Balaji auto consulting, Harikrishnan பூந்தமல்லிருந்து பேசுகிறேங்க. நம்ம இப்போ பார்க்க போகிற வண்டி Eicher 2090 Pro model, 2023 model, single owner. Kilometre பார்த்தீங்கன்னா 12,000 கிலோமீட்டர் வண்டி ஓடி இருக்கு. ஸ்டெப்னி அன்யூஸ் ஸ்டெப்னி, 17 அடி நீளம், BS6 model. இந்த வண்டி வேரியண்ட் வந்து BS6 model, single owner வண்டிங்க. வண்டி நல்லா இருக்கும். கம்பெனி யூஸ் பண்ண வண்டி, ஓன் கம் டிரைவர் ஓட்டினது, கம்பெனி சிங்கிள் ஓனர், கம்பெனியில் யூஸ் பண்ணியிருந்த வண்டி தான். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ஃபைனான்ஸ் கேன்சல்லாம் பண்ணி சரண்டர் பண்ணி நம்ம பேப்பர் ரெடியாக வச்சுருக்கிறோம். தமிழ்நாடு ஃபுல்லாக இந்த வண்டியை நம்ம லோன் பண்ணி கொடுத்துடலாம். வண்டியுடைய இன்டீரியர் பார்க்கலாம் வாங்க. வண்டி பார்த்தீங்கன்னா 16,000 12,000 கிலோமீட்டர் தான் வண்டி ஓடி இருக்கும். 12,300 கிலோமீட்டர் வண்டி ஓடி இருக்கும். பார்த்துங்க, நேரில் பாருங்கள், இன்டீரியர் பாருங்கள். ரொம்ப ரப்பீஸெல்லாம் ஓடாத வண்டி, லாங் ரொம்ப அதிகமாக கிலோமீட்டர் ஓடாத வண்டி. நீங்கள் புது வண்டி ஷோரூமில் கம்பெனி எப்படி இருக்குன்னு அது மாதிரி தான் இருக்கும் வண்டி. நல்லாயிருக்கும், நீட்டாக இருக்கும் வண்டி. ரொம்ப ரப்பீஸ்லாம் பண்ண ரப்பீஸ் ஓடாத வண்டி. மேனுஃபேக்சர் பார்த்துங்க, month of year 2023 model, single owner. ஒரு ஒன்றில் பார்த்தா 2022 23 ரிஜிஸ்ட்ரேஷன் இருக்கும். 23ன்றுவாங்க. நம்மளது பக்கா 2023 மாடல், சிங்கிள் ஓனர், 6 டயர் ஒரிஜினல் டயர். நீட்டெல்லாம் டயர் எல்லாமே சுத்தமாக இருக்கும். 6 டயரும் புது டயர், வண்டியில் வந்த டயர், சேஸில் வந்த டயர் தான், சுத்தமாக இருக்கும். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மே மாதம் வரைக்கும் எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்டில் இருக்குது. எஃப்சி வேணால் கூட நம்ம பிஃபோர் ஆகணும்னா ஒரு 2 வருஷத்துக்கு எஃப்சி பண்ணி கொடுத்துடலாம். ஸ்டெப்னி பாருங்கள், கைட்டே வரல, அப்படியே இருக்கும், பிராண்ட் நியூவாக இருக்கும், சுத்தமாக இருக்கும் வண்டி. 17 அடி வண்டி, நல்ல தரமான வண்டி நம்மக்கிட்ட இருக்குது. சின்ன டேமேஜ் கூட கிடையாது வண்டியில், சுத்தமாக இருக்கும், தரமான வண்டி. 17 அடி நீளம் வண்டி, ஓன் யூஸ் வண்டி தான். கம்பெனி யூஸுக்கோசம் வாங்கினது. அவங்களுக்கெல்லாம் டிரைவர் செட் ஆகலை அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. லோடு இல்லை, டிரைவர் செட் ஆகலன்னு கொடுத்துட்டாங்க. சிங்கிள் ஓனர் வண்டி, 2090 Pro. Tamil Nadu ஃபுல்லாக அந்த வண்டி நான் லோன் பண்ணி கொடுத்துட்றேன். இந்த வண்டிக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக லோன் பண்ணி கொடுத்துட்றேன். எங்கே வேணாலும் போடலாம், தமிழ்நாடு ஃபுல்லாக லோன் பண்ணி கொடுத்துட்றேன். 90% 100% லோன் வாங்கி தரேன். Aadhaar card, PAN card, own house இருக்கணும், டிரைவிங் லைசன்ஸ் இருக்கணும். கண்டிப்பாக வண்டி வாங்குறவங்களுக்கு பேட்ச் லைசன்ஸ், இந்த வண்டி வாங்குறவங்களுக்கு பேட்ச் லைசன்ஸ் கண்டிப்பாக இருக்கணும். பேட்ச் லைசன்ஸ் இல்லைன்னா அட்லீஸ்ட் கேரண்டி போடுறவங்க லைசன்ஸாவது இருக்கணும். இருந்தால் தமிழ்நாடு ஃபுல்லாக அந்த வண்டிக்கு லோன் வாங்கி கொடுத்துடலாம். இன்றைக்கி இந்த 2019 வேரியண்ட்டு வரது கிடையாது. இது கம்பெனியில் எங்கேயுமே கிடையாது, நம்ம கிட்ட தான் மட்டும் தான் இருக்குது. நல்ல மைலேஜ் கொடுக்கும் வண்டி. இந்த வண்டிலாம் பார்த்தீங்கன்னா நல்லா 2019 சூப்பர் சக்ஸஸ் மாடு, மைலேஜ் நல்லா கொடுக்கும். ஆட் ப்ளூ ஆயில் பார்த்தீங்கன்னா எல்லா கம்பெனியோட பீட் பண்ணும்போது தான் இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஆட் ப்ளூ ஆயில் கம்பெனி ஈச்சரில் பொறுத்த வரைக்கும் சாஃப்ட்வேர் இன்ஸ்டால் பண்ணியிருக்காங்க. அதனால் ஆட் ப்ளூ ஆயில் அதிகம் சாப்பிடாது.
BS4 வாங்குற BS6 வாங்கிட்டு போயிட்டே இருக்கலாம். நல்ல மைலேஜ் கொடுக்கும். நல்ல வண்டி, சிங்கிள் ஓனரு, பவர் ஸ்டேரிங் வண்டி. அந்த வண்டி பவர் ஸ்டேரிங் வந்துடும். எல்லாமே கரண்டில் இருக்குது. இந்த வண்டியோட ப்ரைஸ் தெரிஞ்சுக்கணுன்னா கீழே இருக்கிற நம்பரில் கால் பண்ணுங்கள். இந்த வண்டியை நீங்கள் எங்கே பார்க்கணுன்னு கேட்டால் பூந்தமல்லி ஸ்ரீ பாலாஜி ஆட்டோ கன்சல்டிங், அங்கே தான் பார்க்கணும். நீங்கள் வந்து பூந்தமல்லி பஸ் ஸ்டாண்டில் வந்துட்டு எனக்கு கால் பண்ண அட்ரஸ் சொல்கிறேன், லொக்கேஷன் அனுப்பிச்சி விட்றேன். கிளாம்பாக்கம் அங்கே வந்து வெளியூர்லேருந்து வரவங்க பார்த்தீங்கன்னா கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு வந்து கூட எனக்கு கால் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு லொக்கேஷன் சொல்லி விட்றேன். வண்டி நல்லாயிருக்கும், சிங்கிள் ஹேண்ட் யூஸ் வண்டி தான். வண்டி நல்லா சுத்தமாக இருக்கும். கிளாஸில் பாருங்கள், ஒரிஜினல் ஸ்டிக்கர்லாம் இருக்கும், அடிபடாத வண்டி. கம்பெனியில் அனுப்புகிற ஒரிஜினல் ஸ்டிக்கர் இருக்கும். 2023 பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 22 மாதம் ஆகுது வண்டி எடுத்து. ஆனால் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எடுத்த புது வண்டி மாதிரியே இருக்கும். நீங்கள் வண்டி பாருங்கள். 2 வருஷம் எஃப்சி கூட பண்ணி கொடுத்துறேன் அந்த வண்டி. அடுத்த மாதம் ஏப்ரல் மாதம் எஃப்சி முடியுது. பிஃபோர் எஃப்சியாக 2 வருஷம் எஃப்சி பண்ணி கொடுத்துறேன். தமிழ்நாடு ஃபுல்லாக 100% லோன் வாங்கி கொடுத்துறேன். வண்டி பார்க்குறவங்க நேரில் வந்து பார்த்துட்டு டெஸ்ட் ட்ரைவ் பண்ணுங்கள். டிரைவ் மெக்கானிக் கூட்டு வந்து ஓட்டி பாருங்கள். நல்ல ஓட்டி பார்த்துட்டு பிள்ளை விலையை கேளுங்க. நல்ல ப்ரைஸில், நல்ல பெஸ்ட்டு ப்ரைஸில் உங்களுக்கு நான் இந்த வண்டியை கொடுத்துறேன். இந்த வண்டியோட ரேட்டு தெரிஞ்சுக்கணும், முழு விவரம் தெரிஞ்சுக்கணுன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பரில் கால் பண்ணுங்கள். வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு போட்டு அனுப்புகிறேன். வண்டியோட முழு விவரத்தை சொல்கிறேன். இந்த வண்டி எங்கே பார்க்கணும்? Sri Poonamallee Sri Balaji auto consulting, Chennai. சென்னையில் இருக்க நம்ம ஆஃபீஸு பூந்தமல்லியில். எனி டைம் வாங்க. காலையில் 6 டு சாயங்காலம் 6 மணிக்குள்ளே வந்தீங்கன்னா வண்டியை ஓட்டி பார்த்துட்டு நீங்கள் விலை பேசி முடிச்சு எடுத்துகிட்டு போகலாம். வண்டி நான் 100% ஃபைனான்ஸ் கொடுத்துறேன், வாங்கி கொடுத்துருவோம். நன்றி, வணக்கம்.